ஸோ ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த மாதம் வந்து முருகரை சந்தன அலங்காரத்தில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். முடிஞ்ச அடிக்கடி பார்க்கலாம். அதாவது எந்த கோவிலில் வந்து சந்தன அலங்காரம் நடக்குது அப்படின்றத அவங்க கேதர் பண்ணிட்டு பார்க்கலாம். ஆர் ஒரு முறையாவது பார்த்துடணும். ஸோ அதே மாதிரி சந்தன அலங்காரம் கோவில்களில் நடக்கும். அங்கே போயிட்டு அந்த அந்த சந்தனம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதை கொஞ்சம் வந்து அவங்க கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு டெய்லி அந்த சந்தனத்தை வந்து அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் அவங்க வந்து அந்த சந்தனத்தை வச்சுக்கணும். ஸோ இதை தொடர்ந்து செய்கிறதால மனசில் ஏற்பட்ட எல்லா விதமான கலக்கங்கள், ஒரு மாதிரி ஒரு விரக்தி, அதன் கொடுத்த அந்த தாக்கம், இது எல்லாமே ஒரு நிறைவுக்கு வரும். அதாவது சந்தனம்ன்றதே ஒரு குளிர்ச்சி. முருகருக்கு காப்பா போட்ட சந்தனத்தை எடுத்து இவங்க டெய்லியும் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக அவங்களுடைய மனசு குளிரடையும், குளிர்வடையும். ஸோ அதுவுமே ஒரு கைண்ட் ஆஃப் ஹீலிங், அந்த எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத. ஸோ இது ஒன்ஸ் இது நடந்துச்சுனாலே இந்த மாதம் அவங்களுக்கு சில அதிசயமான விஷயங்களும் ஆச்சரியமான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி மனதார அவங்க தயாராக இருக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அம்மா அப்பா அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கும் இந்த மாதம், அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சு நிறைவேற்றணும். சில பேர் வந்து அவங்களா வந்து சொல்லட்டும், நம்ம அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு அம்மா அப்பா கிட்டே ஒரு ஈகோ காட்டுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் அம்மா அப்பா தான் ப்ரையாரிட்டி. ஸோ மற்றது வேறு யாராக இருந்தாலும், பெற்ற பிள்ளைகள், மனைவி, கணவன் யாராக இருந்தாலும் செகண்டரியாக வச்சு முருகரை கூட செகண்டரியாக வைக்கணும். இந்த மாதம் அம்மா அப்பாவை ப்ரையாரிட்டி எடுக்கணும். ஃபுல்லாக எடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதம் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது. ஸோ அப்போ அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி இவங்க அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றினாங்க, அவங்க கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக முருகரும் இவங்களுக்கு தேவையான நேரத்தில் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல்லையும் இவங்களுக்கும் அதே ஒரு சப்போர்ட் இவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ ரிஷபராசி மிருகசீரிஷம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த ஓம்ன்ற வார்த்தை வந்து இந்த மாதம் அவங்க வந்து முழுக்க ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ளேயே கூட சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து அந்த ஓம் சாண்டிங் ஓடிக்கிட்டே இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல கூட மைல்டாக வச்சாலும் சரி, தூங்கும் போது இல்லை நார்மலாக அமைதியாக இருக்க சூழலில் கூட ஒரு ஹெட்செட்டில் கூட அந்த ஓம் சாண்டிங் போயிட்டே இருந்தாலும் சரி, இந்த ஓம்ன்ற விஷயம் இந்த மாதம் அவங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓம் முருகா ஓம் முருகான்னு கூட சொல்லிகிட்டு இருக்கலாம். இது எந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்களோ, இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு போயிட்டே இருக்கோ, ஸோ அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி, அந்த இருள் சூழ்ந்த சில விஷயங்கள், இது எல்லாமே அவங்கள விட்டு ரிமூவ் ஆகும். அண்ட் அவங்களுக்கான அந்த பிரைட் ஃப்யூச்சருக்கான ஒரு அத்தியாயம் இந்த மாதம் அவங்களுக்கு வந்து தொடங்கும்.